ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் சொல்லி இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஒரு படத்தை பார்த்ததுக்கப்புறம் 2 நாள் என்னால் தூங்கவே முடியல, அந்தளவுக்கு இது எனக்கு பாதிப்பை உண்டு பண்ணிச்சு. இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது அதுலேருந்து என்னால் வெளியவே வர முடியல, அந்தளவுக்கு அது என்னை பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அனுபவிக்காத வரைக்குமே அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு புரியாது. அதே போல தான் இந்த புத்தகத்தை நான் வாசித்து முடிச்சுட்டு 3 நாள் வரைக்கும் என்னால் அந்த புத்தகத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கவே முடியல. அந்தளவுக்கு ஒரு பயத்தையும் ஒரு படபடப்பையும் இது எனக்கு கொடுத்துச்சு. நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கும் போதே சரி, நீங்கள் ஒவ்வொரு பேஜை திருப்பும் போதே அடுத்தது என்ன நடந்திருக்குன்னு ஒரு பதட்டம் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப பேச்சு வழக்கில் பேசக்கூடிய தமிழில் இந்த புத்தகத்தை இமயம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட பேர் வந்து பெத்தவன். இந்த நாள் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு கதையை பற்றி தான் பேசியிருக்காங்க. இந்த கதையில் ஒரு பெண் இருக்கா. அந்த பெண் ஒரு பையனை காதலிக்கிறான். அந்த காதலிக்கிற பையன் வந்து இவளுடைய சமூகமாக இல்லாமல் வேற ஒரு சமூகமாக இருக்கான். அவன் தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படின்னு இவங்களாம் நினைக்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவன். அந்த பையன் படிச்சிருக்கானா இல்லையான்னு பார்த்தோம்னா படிச்சிருக்கான். அந்த பையன் போலீஸாக இருக்கான். இந்த கதையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா ஊர் பஞ்சாயத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஊரில் இருக்கிற எல்லாருமே உட்காந்து இந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணை நம்ம கொலை பண்ணிடலாம், இந்த பொண்ணால் நம்ம சமூகத்துக்கு, சமூகம் என்ன நம்முடைய ஜாதிக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசுகிறாங்க இல்லையா, இவன் எல்லாரும் உத்தமனா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இந்த பஞ்சாயத்தில் இந்த பொண்ணோட அப்பாவும் நிற்கிறாரு. இவங்க எல்லாரும் இதோட சொல்யூஷனாக என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணை வந்து நம்ம கொன்னுடலாம், அப்போ தான் நம்ம ஜாதியில் இருக்கிற மற்ற பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி ஒரு தவறை பண்ண மாட்டாங்க, வேற ஒரு ஜாதியில் இருக்கிற பையன் நம்ம பொண்ணை லவ் பண்ணணும்னு நினைக்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்தை பேசும்போதே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் இங்கே எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஆளுங்களாக இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த பஞ்சாயத்தில் அவங்க அப்பா நிற்கிறாரு. ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறாங்க, அந்த பொண்ணை சாப்பாட்டில் வந்து மருந்து கொடுத்துரு, மருந்து குடிச்சு சாவடிச்சிரு, தூக்கில் தொங்க விட்டுரு, இல்லைன்னா அந்த பொறுப்பை எங்ககிட்ட விட்டுரு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி, அதுதான் எனக்கு புரியல. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பெண் ஒரு பையனை காதலிச்சா அப்படிங்கிறதுக்காக அந்த அவங்களுடைய அப்பாவை அந்த பஞ்சாயத்தில் நிற்க வச்சு அந்த பொண்ணு எங்கள் கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் அந்த பொண்ணை தீர்த்து கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பாவோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தங்க இதே மாதிரி சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணோட இறுதி சடங்கை கூட நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு மைண்டில் ஜாதி வெறி முத்தி போயிருக்கு. சரி, ஓகே. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பெண்ணும் இந்த பையனும் பல வருஷமாக காதலிச்சு வந்திருக்காங்க. இவங்க பல இடங்களில் மீட் பண்ணும்போது ஊருக்காரங்க பிடிச்சிருக்காங்க. இவங்க ஓடி போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது கூட இவங்களை பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணை அடித்து சித்திரவதை பண்ணி வீட்டிலேயே அடித்து வச்சுருக்காங்க. இந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அந்த தங்கச்சி வந்து நடக்க முடியாத ஊனமுற்றவன். அந்த பையனை சும்மா விட்டாங்களா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அந்த பையனை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க, அவங்களோட வீட்டை எரிச்சிருக்காங்க, அவங்க அம்மா அப்பாவை அடிச்சிருக்காங்க, அவங்களுடைய ஆடு கோழிகளை திருடி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுக்கு இவங்களோட வீட்டெல்லாம் எரிக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்தில் ஏன் கை வைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து அந்த சமூகத்துக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி பண்ணுறாங்க. நீ வந்து எங்கள் வீட்டு பொண்ணை காதலிச்சாலோ இல்லை எங்கள் சமூகத்தில் வேறு ஏதாவது நீங்கள் பண்ணாலோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு ஒரு வார்னிங் மாதிரி அவங்க வந்து எச்சரிக்கிறாங்க. இந்த ஊரில் இருக்கிறவன் நல்லவனா அப்படின்னா பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. இந்த கதை போயிட்டே இருக்கும்போது சொல்லும்போது ஒரு இடத்துல ஒரு விஷயம் நீங்கள் படிப்பீங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு பொண்ணோட அம்மாவோ இல்லை அந்த பாட்டியோ நினைக்கிறேன், அவங்களுடைய ஆதங்கம் எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த ஊரில் இருக்கிறவன் மட்டும் பெரிய மனுஷனாக நடந்துக்கிறானா, இவனுல வேற ஒரு ஜாதி இருக்கிற பொண்ணை மோட்டார் கொட்டையில் தங்க வச்சு குடும்பம் நடத்துகிறான், அதெல்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியல, என் பொண்ணு பண்ணதை மட்டும் தப்பா. அப்போ இந்த இடத்துல தெரியும் இவங்க பேசுகிறவன் எல்லாருமே ஒழுக்கமானவனா கிடையவே கிடையாது. இவன் அடுத்த வீட்டு பஞ்சாயத்துனா மட்டும் தோளில் துண்டை போட்டுக்கிட்டு நல்லவன் மாதிரி வந்து உக்காந்துருவான். இன்னும் ஒரு டைம் அந்த பையன் கூட ஓடி போகும்போது ஊருக்காரங்க பிடிச்சி கூட்டி வந்திருக்காங்க. அப்போ கூட்டிகிட்டு வரும்போது ஒரு 10-20 பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு முன்னாடியே வேட்டியை அவுத்து காட்டி, நீ இதுக்கு தானே ஆசைப்பட்டு அந்த பையன் கூட ஓடுற, அப்போ எங்கள் கூட வா, எங்கள் கூட இல்லையா அப்படின்னு ரொம்ப ஒரு கொச்சையான கேவலமான ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இப்போ சொன்ன இல்லையா, இந்த ஊரில் இருக்கவங்க மட்டும் நல்லவனா அப்படின்னா கிடையவே கிடையாது, ரொம்ப கேவலமானவனு இந்த விஷயத்துக்காக தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த பொண்ணு இவனோட வீட்டு பொண்ணாவோ இல்லை இவனுடைய சொந்தக்கார பொண்ணாக இருந்திருந்தாலோ இந்த விஷயத்த பண்ணியிருப்பானா? பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் இவனுடைய ஜாதி பற்ற இவன் அடுத்த வீட்டு குடும்பத்தை மேலே மட்டும்தான் காட்டுவான். இவன் வீட்டில் ஒன்று நடந்ததுன்னா கப்பு சுப்புன்னு மூடிக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். ஸோ இந்த பஞ்சாயத்தில் பேசிக்கிட்டே இருக்காங்க, கொலை பண்ணுவீங்க, அதுதான் முடிவு, அதுதான் தீர்வாக இருக்கும் அப்படின்னு பண்ணுறாங்க. என்னென்னமோ பேசுகிறாங்க, போகுது. அந்த தந்தையும் கடைசியில் சரி நான் வந்து முடிச்சிடுறேன், என் பொண்ணை நான் கொலை பண்ணிடுறேன் அப்படின்னு விட்டுறாங்க. இவங்க ஏன் இந்த கொலை பண்ணுற மூடுக்கே வராங்கன்னா, அந்த பஞ்சாயத்தில் இன்னொரு விஷயங்கள் பேசப்படுது. ஆல்ரெடி நம்ம பக்கத்து ஊரில் ஒரு விஷயம் நடந்தது, அந்த மாதிரி வேணால் பண்ணிடலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்படி என்ன பக்கத்து ஊரில் நடந்தது அப்படின்னா, அவங்க பக்கத்து ஊர்லேயும் இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே மாற்று சமூகம். அப்போ ஊரில் இருக்கிறவங்க கூடி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் செத்து போயிடுங்க, இதுதான் சரியான முடிவாக இருக்கும், ஏன்னா நாங்களே உங்களை கொன்னுடுவோன்ட்டு. அந்த பெண்ணும் அந்த பையனும் முடிவு பண்ணி சரி இந்த விஷயத்தை நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணோட காதலியும் அந்த பையனோட காதலியும் விஷத்தை ஊற்றி அந்த பொண்ணு பையனை கொலை பண்ணிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஒரு பொண்ணும் ஒரு பையனும் மாற்று சமூகத்தில் காதலிச்சா அவங்களுடைய இறப்பு இப்படி தான் இருக்கணும், எல்லாருக்கும் தெரியணும், நாம் இப்படி பண்ணால் என்ன நடக்கும்னு எல்லாருக்கும் காட்டணுங்கிற மாதிரி தான் இந்த விஷயத்தை இவங்க நகர்த்திட்டு போகிறாங்க. அவரோட அப்பாவும் சரி ஓகே அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு, வீட்டுக்கு போகிறார்.
அந்த பொண்ணை அடித்து அந்த பொண்ணு எழுந்திரிக்க கூட தெம்பு இல்லாமல் ஒரு செவுத்துல சாஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கா. அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க, அவங்க அப்பா வராரு. பஞ்சாயத்தில் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னு கேட்குறாங்க. அவங்க அப்பா எதுவும் பேசாமல் இருக்காரு. அவங்க அம்மா வந்து கெஞ்சுறாங்க, வேண்டாம் நம்ம பிள்ளைய விட்டுறலாம் விட்டுறலாம் விட்டுறலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எதுவுமே பேசலை. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம பொண்ணை வந்து ஓட வச்சிடலாம், அனுப்பி விட்டுறலாம், எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிட்டோம், அவளை கொல்ல வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இவங்க அப்பா என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த ஊருக்காரங்க நம்மளை சும்மா விட மாட்டாங்க, நம்மளோட வீட்டோடய எரிச்சிருவாங்க, நம்ம எல்லாம் கொலை பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ஏன் இவங்க அப்பா ரொம்ப பயப்படுறாரு அப்படின்னா, இன்னொரு விஷயமும் பக்கத்து ஊரில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த பொண்ணு வேறு சமூகம், அந்த பையன் வேறு சமூகம். அந்த பொண்ணு கர்ப்பம் ஆகிடுறா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த பையனோட அப்பா என்ன முடிவு பண்ணுறாருன்னா, சரி ஓகே நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. அந்த பொண்ணை இந்த கோயிலுக்கு கூட்டு வாங்க, என் பையனை கூட்டிகிட்டு வர, நம்ம அங்கே பேசி முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஆனால் அந்த இடத்துல பையனுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு 10 பசங்க அந்த இடத்துல வராங்க. அந்த பையனை கட்டி போட்டுட்டு அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு அதை தாங்க முடியாமல் தூக்க மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த விஷயத்தை வெளியிட சொல்லிடுவான்னு சொல்லிட்டு அந்த 10 பேர் இவளை தூக்க மாட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்கங்கிற விஷயத்த இவங்களோட அப்பா இவங்க அம்மா கிட்ட சொல்கிறார். நாளைக்கு இந்த வீட்டை விட்டு இந்த பொண்ணை அனுப்பி வைக்கும் போது யாராவது நம்ம பொண்ணை பிடிச்சிட்டா இதே மாதிரி ஒரு நிலைமை நடக்கும், இவ வேற ஒரு ஜாதி பையனை தானே கல்யாணம் பண்ண போறா, அதுக்குள்ளே நாம இவளை ஏதாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை சுற்றி நிறைய பேர் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காண்டி அப்படின்னு இவங்க அப்பா இவங்ககிட்ட சொல்கிறாரு. இவங்களுடைய அம்மா அப்பா ஏன் இவ்வளோ எமோஷனல் ஆகுறாங்கன்னு பார்த்தாங்கன்னா, இவங்க கல்யாணம் பண்ணி பல வருஷமாக இவங்களுக்கு குழந்தையே கிடையாது. பல கோயில்களுக்கு போயிட்டு வேண்டிதான் இந்த பெண் குழந்தை ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு பிறந்தது. கோவில் கோவிலாக அலைஞ்சி வரமாக ஒரு பொண்ணை பெற்றெடுத்து அதை தான் கையால் சாகடிக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு அப்பாவும் அம்மாவுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவங்களும் என்னென்னமோ பேசுகிறாங்க, போகிறாங்க, ஒன்றும் முடியல. அவங்க அம்மா அப்பா, அவங்க அப்பா வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட பேசி பல நாட்கள் ஆகுது. அந்த பொண்ணு உங்ககிட்ட பேசுறது கிடையாது, எதுவுமே பண்ணுறதில்ல. அவளோட தங்கச்சி பற்றியும் சொல்ல ஆகணும், ரொம்ப எமோஷனலான ஆள். அவங்க அக்கா கூட உட்காந்து தேம்பி தேம்பி அழுகிறா, நம்ம அக்கா நம்மளை விட்டு போக போகிறா அப்படின்னு அழுகிறா. அவங்க அக்காவுக்கும் இருக்கிற ஒரே துணை அவள் தங்கச்சி மட்டும்தான். பல டைம் இவங்க ஓடி போய் மாட்டும் போதெல்லாம் அந்த பொண்ணை போட்டு அடின்னு அடித்து அந்த பொண்ணு நகரக்கூட முடியாத நிலைமையில் இருக்கும்போது அவளுக்கு சாப்பாடு ஊட்டி பக்கத்துலேயே உட்காந்து அவளுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணுறது அவளுடைய தங்கச்சி தான். அவங்க அப்பா நிறைய விஷயங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அந்த பொண்ணு மனம் உடஞ்சி அவங்க அப்பாவோட காலை பிடிச்சி கதறி அழுகிறான். என்னை கொன்னுடுங்கப்பா, நான் செத்துறேன், நான் உங்களுக்கு வேண்டாம், என்னால் உங்களுக்கு கெட்ட பேர் வேண்டாம், என்னால் தானே உங்களுக்கு இந்த பேர், என்னை கொன்னுடுங்க அப்படின்னு கதறான். அப்படி கதறும் போது அவங்க அப்பாவால் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் அமைதியாக இருக்கார், என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமலும் அமைதியாக இருக்கார், என்ன செய்யறதுன்னு தவிச்சு போயிருக்கார். நான் பெத்தெடுத்த பொண்ணை கொலை பண்ணவும் முடியாது, அவன் நினைக்கிற வாழ்க்கையை கொடுக்கவும் முடியாது, ஏன்னா ஊருக்காரங்க ஜாதிக்காரங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் அவங்க அப்பா போய் அமைதியாக உட்காந்துறாரு.
ஒரு மாட்டு கொட்டாயில் உட்காரும் போது அந்த மாடுங்களாம் ஒரு முகத்தை நக்குது. அந்த மாடு கொட்டாயிலே உட்காந்துருக்காரு, கொஞ்சம் அமைதியாக இருக்காரு. திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறார். வந்து அவர் தங்கச்சி போட்டிருக்கிற எல்லா நகையும் கரெக்டாக சொல்கிறாரு, அவங்க ஒய்ஃப் போட்டிருக்கிற நகையை கரெக்டாக சொல்கிறாரு. இவர் சேர்த்து வச்சுருக்க காசெல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் பேக் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அவங்க தங்கச்சி ஒரு சின்ன உண்டியல் எடுத்துகிட்டு வந்து, அப்பா நான் கொஞ்சம் சேர்த்து வச்சேன், இதையும் அக்காவுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அக்கா மேலே இருக்கிற பாசத்தை அவள் காட்டுறான். அந்த உண்டியில வாங்கி வைக்கிறாங்க. இவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, உங்ககிட்ட ஃபோன் இருக்கா, அந்த பையன்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறார். இந்த டைமில் நமக்கு படிக்கும் போது இன்னும் பதட்டம் ஆகிடும். ஒருவேளை உங்கள் அப்பா உண்மையாகவே அந்த பையன் கூட சேர்த்து வைக்க போகிறாரா, இல்லை கூட்டிகிட்டு போய் கொலை பண்ணிடுவாரா, இல்லை அந்த பையனையும் இந்த பொண்ணையும் சேர்த்து கொலை பண்ணிடுவாங்களா, ஒரு பயம் நமக்கு ஒரு மாதிரி உண்டாகிடும். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம படிக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நீ பேசி வரவைன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட பேசுகிறாங்க. அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, அவனுடைய ஃப்ரெண்டை ஒருத்தனை அனுப்பி வைக்கிறான், நீங்கள் அவங்க கூட பைக்கில் வந்துருங்க, நம்ம சென்னை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணுக்கு இப்போது இன்னொரு பயம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அப்பா உண்மையாகவே நம்மளை அனுப்பி விட்டுட்டாருன்னா இந்த ஊருக்காரங்க நம்ம குடும்பத்தை என்ன பண்ணுவாங்க, நம்ம குடும்பத்தை சும்மா விடுவாங்களா, நம்மளால நம்ம அம்மா அப்பா நம்ம தங்கச்சி வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறா. திரும்பவும் என்ன சொல்கிறா, நான் போகலப்பா, நீங்கள் என்னை கொலை பண்ணிடுங்க, அந்த முடிவு தான் சரியானது அப்படிங்கிறா. அவங்க அப்பாவும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளப்புறாரு. வீட்டுக்கு வெளில யாராவது இருப்பாங்களா, தெருவில் யாராவது இருப்பாங்களா பயந்துக்கிட்டே முடிவு எடுக்கிறாங்க. வெளியே போகலாம் முடிவு எடுக்கும் போது அவங்க அம்மா, நீங்கள் தடம் வழியாக போகாமல் சவுக்கு காட்டு வழியாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வழியில் தான் யாரும் இருக்க மாட்டாங்க, யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டா. போகும்போது தங்கச்சியை கட்டி பிடிச்சி கதறா, அழுகுறா. அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகிறா, அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுகிறா. இப்போ அழுது என்ன பிரயோஜனம், எல்லாமே கைமீறி போச்சு, இனிமேல் எதுவுமே பண்ண முடியாதுடி அப்படின்னு அவங்க அம்மா கதறாங்க. அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரா. யாராவது இருக்காங்கன்னு பார்த்து பார்த்து அவங்க அப்பா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு. காட்டு வழியாக போகிறாங்க. அந்த பொண்ணுக்கும் மனசில் பல விஷயங்கள் ஓடிட்டு இருந்திருக்கும், அவங்க அப்பாவுக்கும் மைண்டில் பல விஷயங்கள் ஓடி இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிச்சு போய் ரெண்டு பேருமே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்க சொன்ன இடத்துக்கு அவங்களும் வந்துட்டாங்க. அந்த பையனோட ஃப்ரெண்டு பைக்கில் ரெடியாக இருக்காரு. இவங்க பொண்ணுக்கிட்ட அவங்க அப்பா சொல்கிறாரு, நீ அந்த பையன்கிட்ட வரேன்னு சொல்லிட்டியா, அவன் நம்பிக்கையான ஆளா, உன்னை காப்பாற்றுவானா அப்படின்னு தான் பொண்ணை அனுப்பி வைக்கும் போது ஒரு தந்தையோட ஏக்கம் அந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு புரியும். எங்கேயாவது போய் நல்லாரு, நாங்கள் சாக மாட்டோம், நீயே சாகாத, புள்ளக்குட்டியை பெற்று நீ சந்தோஷமாக வாழுன்னு அவங்க அப்பா அந்த பொண்ணை பைக்கில் அனுப்புகிறார். தென் அடுத்த நாள் காலையில் என்ன நடக்குது அப்படின்னா, இவருடைய அப்பா விஷத்தை குடித்து இறந்துடுறார். இந்த கதை இதோட முடியுது. எனக்கு மனசில் தோணுன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, அப்போ அவங்க அப்பாவுக்கு அந்த பையன் கூட அந்த பொண்ணை அனுப்புறதுல ப்ராப்ளமே கிடையாது. தான் பொண்ணு பிடிச்ச வாழ்க்கையை வாழுறதுல பிரச்சனையே இல்லை. அவங்களுக்கு எங்கே பிரச்சனை இருந்திருக்குன்னா, தன்னுடைய ஜாதிக்காரன் என்ன என்ன சொல்லுவான், இந்த ஊருக்காரன் என்ன என்ன சொல்லுவான், நம்ம குடும்பத்தை என்ன பண்ணுவான், நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்களே அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் அந்த பொண்ணை அந்த பையன் கூட சேர்த்து வைக்கிறதுல தடுத்துருக்கு.
அப்போ இங்கே ஜாதிங்கிற உணர்வு ஒரு குடும்பத்தை எப்படியெல்லாம் பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பொண்ணோட சமூகத்தை சார்ந்தவங்க மட்டும் நல்லவங்களா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒரு எச்ச பயலர். ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறான்னா தப்புன்னு சொல்லு, காதலிக்காதன்னு சொல்லு, அது வரைக்கும் தான் நமக்கு உரிமை இருக்குது. அந்த பொண்ணை வந்து நடந்து வரும்போது நீ வேட்டியை அவுத்து காட்டுவ, என் கூட இரு, அந்த சுகத்துக்கு தானே நீ அந்த பையனை கூட அலையிற அப்படின்னு சொல்லுவ. நம்ம ஜாதிக்காரங்கிட்ட இல்லாத அப்படி என்னடி அந்த ஜாதிக்காரங்கிட்ட இருக்கிறது நீ பேசுவ அப்படின்னா இங்கே பண்ணுறதான் தப்பு. அந்த பொண்ணும் அந்த பையனும் எந்த தப்புமே பண்ணலை. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் புரியல. அந்த பொண்ணு காதலிச்சுன்னா அந்த பொண்ணு அந்த பையன் கூட ஓடி கூட போகட்டும், எங்கேயோ போய் வாழட்டும், அது அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் இருக்கிற பிரச்சனை. அந்த பொண்ணு ஓடி போனோன்னா என்னோட ஜாதி மானம் போகுது அப்படின்னு அது எந்த ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியவே இல்லை. ஒரு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை எப்படி ஒரு சமூகத்தோட பிரச்சனையாக மாறுதுன்னு எனக்கு சுத்தமாக புரியலை. இன்றளவும் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டே தான் இருக்குது, இந்த பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்குது. இதற்கு எப்போ தான் ஒரு தீர்வு வரும்னு தெரியவே இல்லை. புத்தகத்தை கண்டிப்பாக ஒரு முறையாக நீங்கள் வாசிங்க. ஆணவ கொலை சம்மந்தப்பட்ட பல படங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் எத்தனை படங்கள் பார்த்தாலுமே அந்த படங்களை வந்து அந்த டைரக்டரோட மைண்ட் செட் தான். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை படமாக எடுக்கிறாரு. அவருடைய மைண்ட் செட்டாக அவர் நினைச்ச ஒரு விஷயத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்கும் போது அந்த புத்தகத்தை படிக்க படிக்க அதில் வர கேரக்டர்ஸ்க்கு நீங்களே உருவத்தை கொடுப்பீங்க. அங்கே நடக்கிற சம்பவத்தை நீங்களே யோசிப்பீங்க. ஒரு சவுக்கு தொப்பையாக நடந்து போகிறாங்க, ஒரு மாட்டுக்கொட்டையில் உட்காந்துருக்காரு, ஒரு பஞ்சாயத்து அப்படின்னா உங்கள் மைண்டுக்குள்ளே அது வேறு விஷயமா வரும். அப்போ நீங்கள் அனுபவிக்கிற ஒரு ஃபீல் வந்து வேறு மாதிரி இருக்கும். எனக்கு உண்மையாக இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கான ஆளாகிட்டேன். அந்த பெண்ணை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவள் வந்து உண்மையாக காதலிச்சா, அவள் பொய்யா காதலிச்சாலோ இல்லை சும்மா டைம் பாஸ்க்கு லவ் பண்ணியிருந்தா அப்படின்னா இத்தனை பிரச்சனை நடக்கும்போது 4-5 டைம் அவங்க ஓடி போய் மாட்டியிருந்தோம் திரும்ப இந்த பையன் தான் வேணும் அடமெண்ட்டாக இருந்திருக்கே மாட்டாங்க. எனக்கு வேண்டாம், வேறு பையனை பாருங்கள், கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரி, இந்த பையனும் டைம் பாஸ்க்கு தான் லவ் பண்ணியிருக்கான், இல்லை ஜாதி வெறியோட தான் லவ் பண்ணியிருக்கான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுவும் கிடையாது. இத்தனை பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் தான் அம்மா அப்பாவை அடித்து தான் வீட்டை எரித்து தான் வச்சிருக்கிற ஆடு மாடுகள்லாம் திருடி போயும் அந்த பொண்ணு தான் வேணும், அந்த பையனும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்க மாட்டான். அப்போ ரெண்டு பேரும் உண்மையாக தான் காதலிச்சாங்க. இதை புரிஞ்சிக்காத சில ஜாதி வெறி நாய்ங்க அந்த பொண்ணோட குடும்பத்தையோ அந்த பையனோட குடும்பத்தையோ தன்னுடைய சுய லாபத்துக்காக சித்திரவதை பண்ணி ஒரு குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தை எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. அந்த கோபத்தை நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். அதனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போஸ்ட் பண்ணுறோம். என்னுடைய பேச்சு மொழியிலும் சரி, நான் சொல்கிற விஷயங்களையும் சரி, நிறைய தவறுகள் இருக்கலாம். அப்படி ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் என்னுடைய தவறுகளை சரி பண்ணி இன்னும் பெஸ்ட்டான வீடியோக்களை தர நான் முயற்சி பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.